பஸ் ஸ்டாண்ட்லாம் சொல்லியிருக்கிறாங்க.
ஆமா.
இடத்த தான் வாங்கி
ராஜேந்திரன் ஒருத்தர் இந்த ரயில், இந்த மயிலாடுதுறை ரயில் ரொம்ப நாள் விடாம இருந்தாங்க. அப்ப இவர் என்ன பண்ணிட்டாரு, ஒரு பெரிய போராட்டம் நடத்தினார் மயிலாடுதுறையில. இது வரைக்கும் திமுக தனித்து நின்று வெற்றி பெறலையா.
அவங்களாலதான் வந்து admk தோத்துருக்காங்க இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும். அது அப்பட்டமா தெரியுது.
அரசியல், புலனாய்வு, சினிமா, ஆன்மீகம், இலக்கியம், மருத்துவம், வணிகம், மோசடி என எல்லா தகவல்களுடன் தமிழகத்தின் மையப்பகுதியில் இருந்து மாதம் இருமுறை வெளியாகும் நம் angusam இதழ் உங்கள் இல்லம் தேடி வர ஆண்டு சந்தா ரூபாய் 500 மட்டுமே. தொடர்பு எண் 94888 42025. angusam செய்தி, மக்களுக்கான செய்தி.
angusam பார்வையாளருக்கு வணக்கம். தேர்தல் களம் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். 2026 சட்டமன்ற தேர்தல் குறித்து நம்மிடம் பேசுவதற்காக பேராசிரியர் நெடுஞ்செழியன் சார் வந்திருக்கிறாரு. வாங்க அவரோடு பேசுவோம். வணக்கங்க சார்.
angusam நேயர்களுக்கு வணக்கம்.
ம்
tamilnadu சட்டமன்ற தேர்தல் 2026 கள நிலவரம் என்ற இந்த நிகழ்ச்சிக்கு இன்றைக்கு நம்ம பார்க்க இருக்கக்கூடிய மக்களவை தொகுதி மயிலாடுதுறை. இந்த மயிலாடுதுறை தொகுதிக்கு உட்பட்ட சீர்காழி, மயிலாடுதுறை, பூம்புகார், திருவிடைமருதூர் தனி, கும்பகோணம், பாபநாசம் இந்த 6 சட்டமன்ற தொகுதியினுடைய தொகுதிகளில் 2021 சட்டமன்ற தேர்தலில் பதிவான வாக்குகள், 2024 மக்களவை தேர்தலில் இந்த சட்டமன்ற தொகுதியில் பதிவான வாக்குகள் விவரங்களை ஒப்பிட்டு பார்த்து யாருக்கு 2026 வெற்றி வாய்ப்பு இருக்கலாம் என்கின்ற ஒரு செய்தியை பகிர்வதுதான் இந்த நிகழ்ச்சியினுடைய நோக்கம்.
ம் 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 ம்
2024 மக்களவை தேர்தலில் திமுக கூட்டணியில காங்கிரஸ் கட்சியின் சார்பில் வெற்றி பெற்றவர் ஆர் சுதா. இவங்க ஒரு வழக்கறிஞர், காங்கிரஸ் கட்சியில செய்தி தொடர்பாகவும் இருந்தவங்க.
ம் இருக்கிறாங்க. கடைசியா வேட்பாளராக அறிவிக்கப்பட்டவங்க இவங்க தான்.
ஆமா ஆமா ஆமா, இரவு நேரத்தில் அறிவித்து அடுத்த நாள் வேட்புமனு தாக்கல் செய்தவங்க.
இவங்க தான். மயிலாடுதுறையில வந்து சார் காங்கிரஸ் தான் ஏற்கனவே தொடர்ந்து மணிசங்கர் ஐயர் இருந்த காலத்துல இருந்தாங்க சார்.
ஆமா ஆமா.
கடைசி நேரத்துல அவர் பெரிய பிரச்சனையாகி சட்டையெல்லாம் கிழிச்சு விட்டாங்க சார். அந்த admk OS Maniyan இந்த குரூப்லாம் ஒரு பிரச்சனை இல்லை, இப்போ மேடைக்கு வரப்போ ஒரு பிரச்சனை பண்ணி விட்டாங்க சார்.
ம் ம்
அதுக்கப்புறம் அவங்களோட பேச்சு சுத்தமாக குறைஞ்சிச்சு. அதுக்கப்புறம் யாருமே வரலைங்க சார். இப்போ மீண்டும் அவங்க வந்து ஒரு புதிய முகத்தை அறிமுகப்படுத்தி கண்டு நடத்தியிருக்கிறாங்க. சரி.
இங்க வாக்குப்பதிவு விவரம் பார்த்தா காங்கிரஸ்ல ஆர் சுதா வந்து 5,18,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்
அதிமுகவில் பி பாபு வந்து 2,47,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்
பாமகவில் மா க ஸ்டாலின் வந்து 1,66,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாரு.
ஆமாம் சார். அந்த ம க ஸ்டாலின் வந்துங்க சார் ஒரு கம்யூனிஸ்ட் பின்னணியிலிருந்து வந்தவங்க சார் அவங்க.
ம் ஆஹா.
அப்புறம் இடையில சமீபத்தில் அவங்க தம்பியோட மரணம் வந்து ஒரு பெரிய சிக்கலாகி ஒரு அரசியல் ரீதியாக அவர் வந்து பாமகவில் இருந்தால் கூட அந்த மரணத்தினால அதுக்கப்புறம் அந்த கட்சியிலிருந்து கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் சைலண்டாக ஒதுங்கி இருந்தாங்க சார்.
ம் ம்
ஆனால் திடீர்னு இப்போ தேர்தல் இப்போ அடுத்த அரசியல் ரீதியாக அவங்களோட நெருக்கம் அதிகமாகணுங்கிறதுக்காக இப்போ பாமக சார்பாக வந்து கும்பகோணத்தில் கூட சமீபத்தில் ஆதீனங்கள்லாம் வச்சு பிஜேபி ஸ்டைலில் ஒரு மாநாடுலாம் நடத்தி கட்சியில் ஒரு மிக முக்கியமான இடத்துக்கு இப்போ அதிரடியாக நின்றுட்டு இருக்கிறார் சார்.
ம்
அவர் தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கிறார் அவர்.
நாம் தமிழர் கட்சி சார்பில் பி காளியம்மாள் 1,27,000 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க.
அவங்களும் தொகுதிக்கு இங்க திடீர்னு திடீர் அறிவிக்கப்பட்டவங்க தான் இவங்க. இந்த இடத்துலயும் வந்தவங்க.
இப்ப அவங்க இப்ப எந்த கட்சியில இருக்காங்கன்னு தெரியல.
நாகப்பட்டினம் அவங்க இல்ல வந்து அறிவிப்பு வந்துடும் சார்.
அறிவிப்பு வந்துடும். சரிங்க.
ம்.
மக்களவை தேர்தலில் திமுக கூட்டணி கூடுதலாக பெற்ற வாக்குகள் 2,71,000 வாக்குகள் பெற்றிருக்கிறாங்க.
பரவாயில்ல சார். இந்த இடத்துல கொஞ்சம் கரெக்டா காங்கிரஸோட கேண்டிடேட் வந்து ஒரு நல்ல வெற்றி தான் இது.
ஆமா.
ம், ம், ம்.
அடுத்து சட்டமன்ற வாரியாக பார்க்கிற போது சீர்காழி தனி சட்டமன்ற தொகுதியில 2021 நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் திமுகவுல வந்து மு. பன்னீர்செல்வம் வெற்றி பெற்றிருக்கிறாரு. இவர் வந்து 4 முறை வெற்றி பெற்றிருக்கிறாரு.
பரவாயில்ல சார்.
தொடர்ந்து இல்ல, விட்டு விட்டு வெற்றி பெற்றிருக்கிறாரு.
விட்டு விட்டு
அதிமுக PV Bharathi தோல்வி அடைந்திருக்கிறாங்க. திமுக 94,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. அதிமுக 81,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. நாம் தமிழர் 11,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. அமமுக 1,308 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி கூடுதலாக பெற்ற வாக்குகள் 13,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
பரவாயில்ல சார்.
2024 மக்களவை தேர்தலில் சீர்காழி தனி சட்டமன்ற தொகுதியில பதிவான வாக்குகள் காங்கிரஸ் 81,000 வாக்குகள், அதிமுக 45,000 வாக்குகள், பாஜக 23,000 வாக்குகள், நாம் தமிழர் 22,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. இங்கு தனித்து நின்ற அதிமுகவும் பாஜகவும் இணைந்து பெற்ற வாக்குகள் 68,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. இங்கு திமுக கூட்டணி மக்களவை தேர்தலில் கூடுதலாக 13,000 வாக்குகள் கூடுதலாக பெற்றிருக்காங்க.
ஒன்னும் மாற்றம் இல்லை.
நல்ல சட்டமன்றத்திலையும் 13,000, மக்களவையிலையும் 13,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
சரிங்க சார்.
ஆனால் 2026 சட்டமன்ற தேர்தலில் சீர்காழி தனித்தொகுதியில திமுகவுக்கு வெற்றி வாய்ப்பு உள்ளதாக கள நிலவரம் தெரிவிக்குது. அடுத்து மயிலாடுதுறை சட்டமன்ற தொகுதி 2021 தேர்தலில் காங்கிரஸ் கட்சியின் சார்பில் சு ராஜகுமார் திமுக கூட்டணியில வெற்றி பெற்றிருக்கிறாரு.
ரொம்ப நாளா இருக்கிறார் சார் அவரு.
ஆமா.
மணிசங்கர் ஐயருக்கு பிஏவா இருந்தார்.
ஆமா, பிஏ வந்தவர்.
இருந்து வந்தவர் சார்.
வந்தவர்.
சரிங்க சார், சரிங்க.
வெற்றி பெற்றிருக்கிறாரு. பாமகவுல வந்து சித்தமல்லி பழனிசாமி தோல்வி அடைந்திருக்கிறாரு. திமுக 73,000 வாக்குகள் வாங்கியிருக்குது. பாமக 70,000 வாக்குகள் வாங்கியிருக்குது. நாம் தமிழர் 13,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. அமமுக 7,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. திமுக கூட்டணி இந்த சட்டமன்ற தேர்தலில் அதிகம் பெற்ற வாக்குகள் 3,000 வாக்குகள் தான் வாங்கியிருக்கிறாங்க. 2024 மக்களவை தேர்தலில் மயிலாடுதுறை சட்டமன்ற தொகுதியில பதிவான வாக்குகள் காங்கிரஸ் 75,000 வாக்குகள், அதிமுக 37,000 வாக்குகள், பாஜக 28,000 வாக்குகள், நாம் தமிழர் 18,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. தனித்து நின்ற அதிமுக பாஜக வாக்குகளை இணைத்து பார்த்தோம்னா 65,000 வாக்குகள் அவங்க வாங்கியிருக்கிறாங்க. திமுக கூட்டணி மக்களவை தேர்தலில் 10,000 வாக்குகள் கூடுதலாக பெற்றிருக்கிறாங்க.
மயிலாடுதுறை தொகுதியில வந்து பிஜேபியும் கொஞ்சம் ஸ்ட்ராங்கா கொஞ்சம் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க.
வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அங்க ராஜேந்திரன் ஒருத்தர், இந்த ரயில்கள், இந்த மயிலாடுதுறை ரயில் ரொம்ப நாள் விடாம இருந்தாங்க. அதாவது மீட்டர் கேஜ்ல இருந்து பிராட் கேஜுக்கு வந்துருச்சு. ஆனா அதுல வந்து வண்டி விடாம இருந்தாங்க. அப்ப இவர் என்ன பண்ணிட்டாரு, ஒரு பெரிய போராட்டம் நடத்தினார் மயிலாடுதுறையில. அப்ப நான் மயிலாடுதுறை ஏவிசி கல்லூரில பணியாற்றி கொண்டிருந்தேன். அவர் என்ன பண்ணாரு, விட முடியாது, விடுறதுக்கான வாய்ப்பு அப்புறம் பார்க்கலாம் அப்புறம் பார்க்கலாம்னு சொன்னபோது இவர் என்ன பண்ணிட்டாரு, உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை தொடுத்து அந்த வழக்குல வந்து ஏன் இவ்வளவு காலம் விடாம இருக்கிறீங்க, இது பயணிகளுக்கு வந்து ரொம்ப நெருக்கடியை கொடுக்குது அப்படின்னு சொல்லி ஒரு ஆர்டர் வாங்கிட்டு வந்து இந்த ரயிலை இயக்குனாரு. அதுல ராஜேந்திரன் போன்றவர்கள் வந்து அங்க
பிஜேபி கொஞ்சம் ஒரு பேங்க் ஒர்க்கிங் சார், இன்னொன்னு நம்ம சிஎம்மோட மனைவிக்கான அந்த ஏரியால வந்து அவங்களுக்கான ஊருங்க சார், சொந்த ஊருங்க சார் அது.
நல்லா ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆனா அவங்களோட டாமினேஷன் இப்ப கொஞ்சம் வேலை வந்ததுனாலதான் இப்ப இதெல்லாம் கொஞ்சம் சின்ன சின்ன சேஞ்சஸ் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
இங்க 2001 நினைக்கிறேன், பாஜகவுல வந்து ஒருத்தர் சட்டமன்ற தொகுதி திமுக கூட்டணியில ஜெயிச்சாரு.
ஆமா இல்ல அவங்க தான் சார் இந்த திமுக வந்து அங்கங்க ஜெயிச்சிருக்காங்க முன்னாடினா திமுக ஒரு காரணம் தான் அதுக்கு. அவங்க தான் கொஞ்சம் அவங்கள வந்து வளர்த்து விட்டாங்க சார் அவங்க.
அதனால 2026 சட்டமன்ற தேர்தலில் மயிலாடுதுறை தொகுதியில திமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு உள்ளதாக கள நிலவரம் நமக்கு தெரியுது. அடுத்து பூம்புகார் தொகுதி 2021 பூம்புகார் சட்டமன்ற தேர்தலில் திமுகவின் சார்பில் நிவேதா முருகன் வெற்றி பெற்றிருக்கிறாரு. அதிமுகவில் முன்னாள் எம்எல்ஏ பவுன்ராஜ் தோல்வி அடைந்திருக்கிறாரு. இங்கு திமுக 96,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. அதிமுக 92,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. நாம் தமிழர் 14,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. அமமுக 1,220 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி கூடுதலாக பெற்ற வாக்குகள் 4,000 வாக்குகள் தான். 2024 மக்களவை தேர்தலில் பூம்புகார் சட்டமன்ற தொகுதியில பதிவான வாக்குகளின் விவரம்: காங்கிரஸ் 87,000 வாக்குகள், அதிமுக 56,000 வாக்குகள், பாஜக 22,000 வாக்குகள், நாம் தமிழர் 24,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. தனித்து நின்ற அதிமுக பாஜக வாங்கிய வாக்குகளை இணைத்து பார்த்தோம்னா 78,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. இங்கு வந்து திமுக கூட்டணி மக்களவை தேர்தலில் கூடுதலாக பெற்ற வாக்குகள் 9,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
கொஞ்சம் ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க, கொஞ்சம் கூடுதலா வாங்கியிருக்காங்க.
கூடுதலா
பழைய காலத்து ஆட்களை ஓட்டு போட்டுருக்காங்க. ஆனா ஒரு விஷயம் தெரியுது சார், அந்த மயிலாடுதுறையில பாமக பிஜேபி அதிமுகங்கிறது வந்து ஒரு பெரிய ரோல், ஒரு ஒரு சக்சஸ்ஃபுல் குரூப் மாதிரி தெரியுது. அந்த இடத்த பார்த்தா தெரியுது நமக்கு. சரிங்க சார்.
அதனால 2026 சட்டமன்ற தேர்தலில் பூம்புகார் தொகுதியில திமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு உள்ளதாக நமக்கு கள நிலவரம் தெரிவிக்குது. அடுத்த தொகுதி திருவிடைமருதூர் தொகுதி. 2021 திருவிடைமருதூர் சட்டமன்ற தொகுதியில திமுகவின் சார்பில் இன்றைய உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் வெற்றி பெற்றிருக்கிறார். இவர் மூன்றாவது முறையாக வெற்றி பெற்றிருக்கிறார். அதிமுகவின் சார்பில் யூனியன் வீரமணி தோல்வி அடைந்திருக்கிறாரு. வாக்குப்பதிவு விவரங்கள் என்று பார்த்தோம்னா திமுக 95,000 வாக்குகள், அதிமுக 85,000 வாக்குகள், நாம் தமிழர் 11,000 வாக்குகள், அமமுக 1,746 வாக்குகள். திமுக கூட்டணி கூடுதலாக பெற்ற வாக்குகள் 10,000 வாக்குகள். 2024 மக்களவைத் தேர்தலில் திருவிடைமருதூர் தனி தொகுதியில பதிவான வாக்குகள் விவரம்: காங்கிரஸ் 86,000 வாக்குகள், அதிமுக 37,000 வாக்குகள், பாஜக 38,000 வாக்குகள், நாம் தமிழர் 17,000 வாக்குகள். இங்கு தனித்து நின்ற அதிமுகவும் பிஜேபியும் பெற்ற வாக்குகள் 75,000 வாக்குகள்.
ஆனாலும் மக்களவை தொகுதியில திமுக கூட்டணி 11,000 வாக்குகள் கூடுதலாக
கூடுதலாக அதே அளவுக்கு தான் கொஞ்சம் 1000 ஓட்டு கூடுதலா டிரான்ஸ்ஃபர் ஆயிருக்கு திமுக வந்திருக்கு.
2026 சட்டமன்ற தேர்தலில் திருவிடைமருதூர் தனி தொகுதியில திமுக கூட்டணி வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. அடுத்து நாம் பார்க்க இருக்கக்கூடிய சட்டமன்ற தொகுதி கும்பகோணம். 2021 சட்டமன்ற தேர்தலில் இங்கு திமுகவின் சார்பில் சாக்கோட்டை அன்பழகன் வெற்றி பெற்றிருக்கிறாரு. இவர் மூன்றாவது முறையாக வெற்றி பெற்றிருக்கிறாரு. அதிமுக கூட்டணியில மூவேந்தர் முன்னேற்ற கழகத்தினுடைய ஸ்ரீதர் வாண்டையார் வந்து தோல்வி அடைந்திருக்கிறாரு. இங்கு திமுக பெற்ற வாக்கு 96,000 வாக்கு, அதிமுக 74,000 வாக்கு, நாம் தமிழர் 12,000 வாக்கு, அமமுக 6,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. இங்கு திமுக கூட்டணி கூடுதலாக பெற்ற வாக்குகள் 22,000 வாக்குகள்.
இந்த தொகுதியிலே பாத்தீங்கன்னா கும்பகோணத்துல தான் திமுக அதிக ஓட்டு வாங்கி.
ஆமா,
அதனாலதான் இப்ப இந்த பஸ் ஸ்டாண்ட் சொல்லியிருக்கிறாங்க. இடத்த தான் வாங்கி இந்த தேர்தலுக்குள்ளே கட்டி குடிச்சா இன்னும் நல்லா இருக்கும்.
ஒரு மாவட்டம் ஆக்கணும்னு ஒரு கோரிக்கை கூட அந்த பொதுமக்கள்கிட்ட இருந்து நிறைய ஒரு நீண்ட நாள் கோரிக்கையாக இருக்குது. அங்க
நல்ல பஸ் ஸ்டாண்ட் கட்டிட்டா போதுங்க சார். அது நான் ஒரு 20 வருஷம் 15 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பஸ் ஸ்டாண்டு கட்டினாங்க சார். இப்போ அதோட இன்னும் பெருசா இன்னும் டெவலப்டு ஏரியா தான்.
ஆமா ஆமா, அடர்த்தியா வாழக்கூடிய அது.
ரொம்ப முக்கியமான பகுதி சரிங்க.
2024 மக்களவை தேர்தலில் கும்பகோணம் சட்டமன்ற தொகுதியில வாக்குப்பதிவு விவரங்கள்: காங்கிரஸ் 91,000 வாக்குகள், அதிமுக 32,000 வாக்குகள், பாஜக 32,000 வாக்குகள், நாம் தமிழர் 19,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. தனித்து நின்ற அதிமுகவும் பாஜகவும் இணைந்து 64,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க என்று சொன்னாலும் கூட மக்களவை தேர்தலில் திமுக கூட்டணி அதிகம் பெற்ற வாக்கு 27,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. அதனால 2026 சட்டமன்ற தேர்தலில் கும்பகோணம் தொகுதியில திமுகவுக்கு மீண்டும் வெற்றி வாய்ப்பு உள்ளதாக கள நிலவரம் சொல்றாங்க. சொல்லுது.
சரிங்க சார்.
அடுத்து பாபநாசம் சட்டமன்ற தொகுதி. 2021 பாபநாசம் சட்டமன்ற தொகுதியில திமுக கூட்டணியில மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பில் ஜவஹர்லா வெற்றி பெற்றிருக்கிறாரு.
பேராசிரியர் ஜவஹர்லால்.
ஆமா, வெற்றி பெற்றிருக்கிறாரு. அதிமுகவுல கோபிநாத் தோல்வி அடைஞ்சிருக்கிறாரு. இங்க திமுக கூட்டணி 86,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. அதிமுக 70,000 வாக்குகள், நாம் தமிழர் 14,000 வாக்குகள், அமமுக 19,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. திமுக கூட்டணி 16,000 வாக்குகள் சட்டமன்ற தேர்தலில் கூடுதலாக வாங்கியிருக்கிறாங்க.
இந்த அமமுகவோட ரோல் இந்த இடத்துல கொஞ்சம் ரொம்ப முக்கியமா இருந்திருக்கு.
ஆமா, ஆமா,
இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும். ஏன்னா அவங்களாலதான் வந்து ஏடிஎம்கே தோத்துருக்காங்க இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும். அப்பட்டமா தெரியுது. 19,000 ஓட்டு அவங்க வாங்கியிருக்காங்கன்னா வித்தியாசம் 16,000 தானே தான் ஜவஹர்லாவுக்கு இது ஜெயிச்சதே ஒரு வெற்றியை வந்து பெரிய வாய்ப்பு தான் இருக்கு.
2024 மக்களவை தேர்தலில் பாபநாசம் சட்டமன்ற தொகுதியில பதிவான வாக்குகளின் விவரம்: காங்கிரஸ் 94,000, அதிமுக 36,000, பாஜக 20,000, நாம் தமிழர் 24,000 வாங்கியிருக்கிறாங்க. தனித்து நின்ற அதிமுக பாஜக வாக்குகளை இணைத்து பார்த்தோம்னா 56,000 வாக்குகள் வருது. மக்களவை தேர்தலில் திமுக கூட்டணி அதிகம் பெற்ற வாக்குகள் 38,000.
ஆமா, நல்ல லீடு தான் அதிகமா வாங்கியிருக்கிறாங்க.
அதனால 2026 சட்டமன்ற தேர்தலில் பாபநாசம் தொகுதியில திமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு உள்ளதாக கள நிலவரம் தெரிவிக்குது.
இது காங்கிரஸுக்கான தொகுதிங்கிறதுனால நிறைய ஓட்டு காங்கிரஸுக்காக தான் விழுந்திருக்கு போல இருக்கு இந்த
ஆமாங்க, விழுந்திருக்கிறாங்க.
மயிலாடுதுறை மக்களவை தொகுதிக்குட்பட்ட சீர்காழி தனி, மயிலாடுதுறை, பூம்புகார், திருவிடைமருதூர் தனி, கும்பகோணம், பாபநாசம் ஆகிய 6 சட்டமன்ற தொகுதியிலும் திமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு உள்ளதாக கள நிலவரம் தெரிவிக்கிறது.
இருக்கு, ஒரு வாய்ப்புள்ள தொகுதிகள் தான் இது.
ஆமா.
சில இடங்களில் கொஞ்சம் நெருக்கடி இருக்கதான் செய்யுது. ஆனா வந்து திமுகக்கான வாய்ப்பான ஏரியா.
இதுல ஒரு செய்தி, பாபநாசம் சட்டமன்றத்துல இது வரைக்கும் திமுக தனித்து நின்று வெற்றி பெறலையா.
ஓ, அப்படியா சார்?
ஆமா, அது காங்கிரசுக்கான தொகுதியா நீண்ட நாள் இருந்திருந்திருக்கு. அதாவது பாபநாச தொகுதி தோன்றியதிலிருந்து இன்று வரைக்கும் அங்க திமுக போட்டி போடவே இல்லை.
போட்டி போடவே இல்லை.
போட்டி போடவே இல்லை.
ஆனா பாருங்க, மனிதநேய மக்கள் கட்சி அவருக்கு ஒரு சான்ஸ் தான் இது. அங்க உள்ள அவர் நிக்க வச்சு ஜெயிக்க வச்சிருக்காங்க. நல்லாவே தெரியுது சார், லீடிங் அதிகமா இருக்குன்னா இப்ப காங்கிரஸுக்கான தொகுதிக்குனால லீடிங் வந்து காங்கிரஸுக்கு நல்ல சுதாவுக்கு ஓட்டு போட்டிருக்காங்க, அவங்களுக்கு ஜெயிக்க வச்சிருக்காங்க அவங்க. சரிங்க சார், சரிங்க சார்.
மீண்டும் ஒரு மக்களவை தொகுதிக்கு உட்பட்ட 6 சட்டமன்ற தொகுதியினுடைய கள நிலவரங்களை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
அரசியல், புலனாய்வு, சினிமா, ஆன்மீகம், இலக்கியம், மருத்துவம், வணிகம், மோசடி என எல்லா தகவல்களுடன் தமிழகத்தின் மையப்பகுதியில் இருந்து மாதம் இருமுறை வெளியாகும் நம் angusam இதழ் உங்கள் இல்லம் தேடி வர ஆண்டு சந்தா ரூபாய் 500 மட்டுமே. தொடர்பு எண் 94888 42025. angusam செய்தி, மக்களுக்கான செய்தி.